முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா 3, 12, 21, 30ஆம் தேதிகளில் பிறந்தவர்கள் எதிலெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, மேற்கூறிய தேதிகளில் பிறந்தவர்கள் செல்வத்தை செலவு செய்வதில் கவனமாக இருக்க வேண்டும் என்றும் தனது தேவையறிந்து செயல்பட வேண்டும் என்பதையும் அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக மேற்கூறிய தேதிகளில் பிறந்தவர்கள் முடிந்தவரை அவர்கள் மீது ஏதேனும் வழக்குகள் பதியாமல் பாதுகாப்பதில் கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அதையும் மீறி ஏதேனும் வழக்குகள் பதியப்பட்டால் சம்பந்தப்பட்ட வழக்கு தொடுத்த நபரினிடம் அமைதியாக பேசி எந்த ஒரு சிக்கல்களும் இல்லாமல் சுபமாக அந்த வழக்குகளை ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதில் கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக மேற்கூறிய தேதிகளில் பிறந்தவர்கள் தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலையை சந்திக்கும் பொழுதும் தர்ம நெறியை தவறாமல் பாதுகாப்பதில் கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக மேற்கூறிய தேதிகளில் பிறந்தவர்கள் தனக்குரிய குருநாதர்களை தேர்ந்தெடுப்பதில் கவனத்துடன் செயல்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக மேற்கூறிய தேதிகளில் பிறந்தவர்கள் தான் செய்யக்கூடிய தொண்டு அல்லது உதவிகளுக்கு உண்டான பலன்களை எதிர்பார்க்க கூடாது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக மேற்கூறிய தேதிகளில் பிறந்தவர்கள் ஏதேனும் ஒரு மகானினுடைய ஜீவ சமாதிக்கோ அல்லது சித்தரினுடைய ஜீவ சமாதிக்கோ சென்று அமைதியாக அங்கே அமர்ந்து சிறிது நேரம் தியானம் செய்து வருவது இவர்களுக்கு மிக சிறந்த பலனை கொண்டு வந்து சேர்க்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக மேற்கூறிய தேதிகளில் பிறந்தவர்கள் மற்ற அடியார்களுக்கு நல்வழி காட்டக்கூடிய ஒரு செயலில் ஈடுபட்டார்கள் என்றால் இவர்களினுடைய வாழ்விலும் நல்வழி பிறக்கும் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுல உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நமது Tamil vedham 92 channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலம் முனீஸ்வரம் நம சிவாய.